நாளுக்கு நாள் பெருகி வரும் மக்கள் தொகை காரணமாக வேலைவாய்ப்பு என்பது இளம் தலைமுறையினருக்கு பெரும் சவாலாக இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக அரசு வேலை என்பது இன்றைய இளைஞர்களுக்கு எட்டாக்கனியாகவே உள்ளது. கிடைக்கும் வேலைக்கு சென்று தங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கும் இன்றைய இளைஞர்களின் மத்தியில் அரசு வேலையில் அமர வேண்டும் என்ற குறிக்கோளுடன் உழைத்து அதில் வெற்றி கண்டவர்களும் இருக்கத்தான் செய்கின்றனர். முடியாது முடியாது என்று சொல்லிக் கொண்டிராமல் அதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும் என்பதை நிரூபித்துள்ளனர் திண்டுக்கல் மாவட்ட இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள்.
Nobel Assembly, the Nobel Assembly தயவு செஞ்சு இங்கிலீஷ்லேயே எழுதிருங்க. இதெல்லாம் தமிழில் வந்து எழுதிங்கன்னா அவ்வளோ சுத்தமாக இருக்கும். The Nobel Assembly of Physiology or Medicine அப்படிங்கிற தலைப்புக்குள்ள நோபல் தராங்க. லிட்ரேச்சருக்கு யார் தர்றா? இன்ஸ்பயர் திட்டத்தின் அடிப்படை நோக்கம் என்ன? ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டினை ஊக்குவிக்க தான் இந்த இன்ஸ்பயர் இதை ஒன்று கொண்டு வந்தாங்க.
அரசு வேலை கிடைக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இருக்கும் இளைஞர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி தர திண்டுக்கல்லில் அரசு ஊழியர் சங்கம் மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் இணைந்து மக்களை நோக்கி என்ற இலவசமாக போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தை தொடங்கி நடத்தி வருகிறது. கடந்த 2010ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த இலவச போட்டித் தேர்வு பயிற்சி மையம் திண்டுக்கல் கோட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் செயல்பட்டு வருகிறது. கடந்த 15 ஆண்டுகளுக்கும் மேலாக வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இலவச பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சி மையத்தில் பயின்ற இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் Group 1, Group 2, Group 2A, Group 4 உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று துணை காவல் கண்காணிப்பாளர், சார்பு ஆய்வாளர் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர்.
நான் வந்து இந்த வருஷம் குரூப் 2A labour department வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து குரூப் 4ல் கிராம நிர்வாக அலுவலர் அப்படின்னு சொல்லி புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து இங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 வருட காலத்திற்கு முன்பு வந்து இங்கே படிக்க வந்தோம். 2023ல் தான் எங்களுக்கான இலக்கை வந்து நாங்கள் அடைஞ்சோம். அதற்கு வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது மக்களை நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகுப்பு. அந்த வகுப்பு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்களால் நடத்தப்படுது. அதில் எங்களுக்கு தேவையான அனைத்து விதமான தகவல்களாக இருந்தாலும் சரி, அவங்க கூட வழங்கக்கூடிய பயிற்சி வகுப்புகளும் சரி, அவங்களோட ஒத்துழைப்பு எல்லாமே வந்து எங்களுக்கு பக்கபலமாக இருந்தனால நாங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருந்தது.
இந்த பயிற்சி மையத்தில் படித்த பட்டதாரிகளில் அதிக அளவிலான பெண்கள் வருவாய்த்துறை மற்றும் கூட்டுறவுத்துறையில் பணியாற்றி வருகின்றனர்.
திண்டுக்கல் கோட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் நடத்தப்பட்டு வரும் இந்த பயிற்சி வகுப்பில் ஆரம்பத்தில் எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் இருந்துள்ளன. ஆனால் இந்த இலவச பயிற்சி வகுப்புகளை பார்த்த மாவட்ட ஆட்சியர்கள் ஒவ்வொரு அடிப்படை வசதிகளையும் அமைத்து கொடுத்துள்ளனர். அதிலும் தற்போதுள்ள மாவட்ட ஆட்சியர் சரவணன் படிப்பதற்கு தேவையான நூலகம் ஒன்றையும் மாணவர்கள் சேர்ந்து அமர்ந்து படிக்கும் வகையில் தனித்தனி குடில்களையும் அமைத்து கொடுத்து படிக்கும் சூழலை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்.
இப்போ ட்ரெஸரி டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் படிக்கும்போது இங்கே ஓட்டு கட்டடத்தில் படித்தோம். மழையிலலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், புக்கெல்லாம் நனைஞ்சிரும், அந்த மாதிரி இருந்துச்சு. வெயில் காலத்துலேயும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லைட்லாம் இல்லாமல் கூட மொதல் இருந்தோம். அப்புறம் அப்போ இருந்த கலெக்டர்கிட்ட சொன்னோம், லைட்டு போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க எங்கள் கலெக்டர் சார். இங்கே ஒரு பில்டிங் இருந்துச்சு பக்கத்தில், இதில் வந்து உள்ள லைப்ரரி மாதிரி இது பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்கூல் புக்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து தண்ணி வசதி இருக்குது. மொதல் வந்து ரெஸ்ட் ரூமுக்கே ரொம்ப சிரமப்பட்டோம். இப்போ ரெஸ்ட் ரூம் வசதியும் உள்ளே இருக்குது, தண்ணி வசதியும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதேபோல இங்கு படித்து போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று தற்பொழுது பணியில் இருக்கும் இளைஞர்கள் தாங்கள் கடந்து வந்த பாதையை மறவாமல் இலவசமாக வகுப்புகள் எடுத்து வருகின்றனர்.
நான் இந்த பயிற்சி மையத்தில் தான் வந்து பயிற்சியில் மாணவராக வந்து சேர்ந்தேன். இதே பயிற்சி மையத்துலேருந்து படித்து கண்டினியூஸாக வந்து ஒரு 2-3 வருஷம் ப்ரிப்பரேஷனில் நான் கண்டினியூஸ் இப்போயும் ப்ரிப்பரேஷனில் இருக்கேன். இப்போ தற்போது நான் சார்பு ஆய்வாளராக காவல்துறையில் பணியாற்றிட்டு இருக்கிறேன். இங்கே இதோடைய சிறப்பம்சம் இன்னொன்று கூடுதலாக என்ன சொல்லணும்னா, இங்கே படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே இங்கேயே படித்து பாஸ் பண்ணதுக்கு பிறகு இங்கே வந்து ஆசிரியர்களாக வர்றாங்க. அவங்களுக்கு என்ன கூடுதலாக சிறப்பு இருக்குன்னா, கரண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த சிலபஸ் சேஞ்சுக்கும் இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கும் அப்டேட்டாக இருக்கக்கூடியவங்க அவங்க. ஸோ அவங்க மூலமாக நம்ம வகுப்பு வந்து நடத்துறதுனால இது படிக்கிறவங்களுக்கு இன்னும் கூடுதலாக வந்து செலக்ட் ஆகிற வாய்ப்பை வந்து அதிகப்படுத்துது.
நான் இந்த மக்களை நோக்கி பயிற்சி மையத்துடைய ஆசிரியராக இருக்கிறேன். இந்த மக்களை நோக்கி பயிற்சி மையம் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கமும் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் இணைந்து கிட்டத்தட்ட 2010 தொடங்கி 15 வருஷமாக தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு முற்றிலும் கட்டணமில்லா பயிற்சி மையம். இந்த பயிற்சி மையத்தில் கிட்டத்தட்ட பல ஆயிரம் மாணவர்கள் படித்து பல்வேறு துறைகளில் மத்திய, மாநில மற்றும் அரசுடைய பொதுத்துறை நிறுவனங்கள்லையும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் நடந்த குரூப் 4 தேர்வுகள்லையும் சரி, குரூப் 2 தேர்வுகள், குரூப் 1 தேர்வுகள்லையும் எங்களுடைய மாணவர்கள் கிட்டத்தட்ட 52 மாணவர்கள் பல்வேறு துறைகளில் அரசு பணிக்கு போயிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்சம் 40 முதல் 50 மாணவர்கள் பல்வேறு துறைகளில் வேலை பார்க்குறாங்க.
இங்கு இலவசமாக பயிற்சி அளிக்கப்பட்டாலும் பல ஆயிரங்களை கட்டணமாக வசூலிக்கும் தனியார் போட்டித் தேர்வு மையங்களுக்கு இணையாக தரமாகவும் மாணவர்களுக்கு புரியும் வகையிலும் பொறுப்புடனும் பொறுமையுடனும் கற்றுத்தருகின்றனர் முன்னாள் மாணவர்கள்.
இப்போ மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு படிக்கணுன்ற ஒரு ஷார்ட் பீரியடில் இந்த இடத்த ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. போட்டித் தேர்வுகளுக்கு பிரைவேட்டில் கிடைக்கக்கூடிய எல்லா புத்தகங்களுமே இங்கே இலவசமாக நூலக முறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இரவில் இவ்வளோ நேரம் தான் படிக்கணும் அப்படின்ற ஒரு டைம் டியூரேஷன் இல்லாமல் எவ்வளோ நேரம் வேணால் படிச்சுக்கலாம், படிக்கிறதுக்கு ஒரு இயல்பான சூழலாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. மற்ற மாணவர்கள் எல்லோரும் வந்து இதை பயன்படுத்தி அரசு தேர்வுகளை பயன்படுத்திக்கலான்றதை தெரியப்படுத்தி.
வந்து 2022ல் வந்து டிசம்பர்லேருந்து இங்கே நான் கிளாஸ் வந்துக்கிட்டு இருக்கேன். ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து போக போக வந்து கிளாஸில் வந்து கவனிக்க கவனிக்க ஆர்வமும் வந்து அதிகமானதுனால நல்லா படிக்க ஆரம்பித்தோம். ஆரம்பத்தில் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். வர வர வந்து நம்ம கிளாஸ் அட்டன் பண்ண பண்ண இந்த ஃபேக்கல்ட்டி டீம் வந்து நமக்கு உண்மையிலே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. என்ன டவுட்னாலும் வந்து கேட்டால் சொல்லுவாங்க.
அரசு பணியும் அதற்கான வாய்ப்பும் தங்களுக்கு மட்டும் கிடைத்தால் போதும் என்று சுயநலமாக இல்லாமல் தங்கள் ஊர் இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களுக்கும் இந்த வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு செயலாற்றும் அத்தனை ஆசிரியர்களையும் எத்தனை பாராட்டினாலும் தகும். இப்படி தன்னோடு சேர்த்து தனது ஊரையும் உயர்த்தினால் நாமும் முன்னேறலாம், நாடும் முன்னேறும். மாலை முரசு செய்திகளுக்காக திண்டுக்கல் செய்தியாளர் ராஜ்குமாருடன் ஷீபா ஜானட்.